வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் அதிகாரி கட்டா ரவி தேஜா முன்னிலையில் வேட்புமனு பெறப்பட்டது. இன்று ஒரே நேரத்தில் அதிமுக மற்றும் திமுக நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், அதிமுக வடசென்னை மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ், வேட்பாளர் ராயபுரம் மனோ உள்ளிட்டோர் மற்றும் அமைச்சர் சேகர்பாபு, மாவட்ட பொறுப்பாளர் ஆர் டி சேகர் ஆகியோர் கடும் வாய் தகராறு ஏற்பட்டது. இப்பிரச்சனையில் என்ன செய்வது என்று அறியாமல் திகைத்து நிற்கும் தேர்தல் அதிகாரி மேலும் யார் முதலில் உள்ளே வந்தது கேமரா மூலம் பார்த்து அவர்களின் முன்னுரிமை வழங்க அனுமதிக்க வேண்டும் என்று தேர்தல் அதிகாரியை கோரிக்கை. மேலும் இந்த பிரச்சனை அனைத்து சேனல்களிலும் ஒளிபரப்பாகி வரும் சூழ்நிலையில் தேர்தல் அதிகாரி கட்டா ரவி தேஜா அனைத்து பத்திரிகையாளர்களும் அப்புறப்படுத்த முயற்சி செய்தார். இதனால் பத்திரிகையாளர்களும் காவல்துறையினர்களும் மோதல் ஏற்பட்டது. மேலும் ஒரு கட்டத்தில் திமுகவினர் உள்ளே உட்கார வைக்கப்பட்டனர். அடுத்ததாக அதிமுகவின் வேட்புமனு தாக்கல் செய்ய அனுமதித்தனர். பால் கனகராஜ் ஆதரவாளர்களுடன் வந்து அவருடைய பங்குக்கு என்ன நேரமாகிறது, உடனடியாக உள்ளே விடும்படி பிரச்சனையில் ஈடுபட்டார். இதனால் வேட்புமனு நடைபெறும் இடம் கலவரமாக காட்சியளிக்கிறது.
கேண்டிடேட் நம்பர் செவன் பேரு
மனோகர் மனோகர் மனோகர்
பேர் பேர் இப்போ நான் ஒரு நிமிஷம், எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, நான் சொல்றேன். கேண்டிடேட் நம்பர் டூ வந்து யார் பேர்ல வாங்கிருக்காங்க அவங்க சொல்லலாம் sir. Candidate number seven candidate பேர்ல வாங்கினது, அது சீரியல் படியா தான் சார் அலோவ் பண்ணணும். இப்போ சார் வந்து வாங்கலைன்னா ஒரு டோக்கன் வாங்கி சார் பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணலாம் sir. Will allow accordingly.
Very good judgment.
Because we have to take time to time.
இல்ல, நீங்க நீங்க டோக்கன்ல பேர் எழுதிருக்கணும்ல. இஷ்யூ பண்ணுங்க.
கீழே இஷ்யூ பண்ணிருக்கோம்.
இதுல இதுல இருக்கணும்ல. இதுல இருக்கணும்ல.
இல்ல சார், இதுல
இதுல ஏன் போடல? அதுல பேர் இருக்கா? இந்த டோக்கன்ல ஏன் பேர் போடல? பேர் எழுதிருக்கீங்களா? டோக்கன்ல பேர் எழுதிருக்கீங்களா? இல்ல இல்ல, எங்களுக்கு கொடுத்த டோக்கன்ல பேர் எழுதிருக்கீங்களா?
ரெண்டு இதுலயும் ஏழு பேர் இல்லை, ரெண்டு பேர் இல்லை.
டோக்கன்ல பேர் எழுதி இல்ல சார்.
Oh.
வர சொல்லுங்க.
கொஞ்சம் பின்னால போங்க.
Asking one candidate to sit and asking another candidate to stand.
Sir, right now I'm not even considering both of your candidates, sir. Once the nomination is sealed, only then I will
Then better they uh, you ask them to all of us stand.
Ah, yes, sir. I
Why are actually they twenty-five years minister, speaker, finance minister,
Chair will
மீடியாக்காரங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார். இவ்வளவு பேர் நீங்க ஒண்ணுமே டிசைட் பண்ண முடியாது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க please.
Ask him to get up.
First, you, you broke the chair. We cannot.
கொஞ்சம் கொஞ்சம் அந்த பக்கம் கொஞ்சம் பின்னாடி தள்ளுங்க சார்.
I don't know. M C C violation.
No,
இன்னொரு அஞ்சு சீட் போட்டு உட்காருங்க.
கொஞ்சம் கொஞ்சம்
Sir, எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை சார், உட்காருங்க.
கொஞ்சம் தள்ளி.
Returning officer.
I'll make you sit now, sir. Once the register comes, we'll decide who should come first, then accordingly. வந்துச்சா?